கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தீபா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னது ரம்யா வந்து காதல் சொல்லுவாளா மாட்டாளா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தீபாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரம்யாவோட அப்பா, என்னம்மா என் பொண்ணு எந்த பையனையாவது லவ் பண்ணுறானா இல்லையான்னு சொன்னாளா, என்ன ஏதுன்னு புரியலையே, நம்மளை மாப்பிள்ளை பார்க்கணும்ல, கூடிய சீக்கிரம் வந்து அமைஞ்சிரும் தான் நினைக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, என்கிட்ட சொல்லிட்டீங்களே, இன்னும் 2-3 மாதத்துக்குள்ளே உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கும் சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. இவ இப்படியே போயிட்டு இருந்தா சரி வராது, எதுக்கும் ரம்யா வந்து என்ன திட்டம் வச்சிருக்கா சொல்லிட்டாளா இல்லையான்னு கேட்போம்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம தீபா, என்னடி காதல் சொல்லிட்டியா இல்லையா, நான் எந்த பிஸ்னஸ் மீட்டிங்காக இருந்தாலும் அசால்ட்டாக டீல் பண்ணிடுவேன், எனக்கு எதுவாக இருந்தாலும் ஈஸியாக வந்து அமைஞ்சிரும், ஆனால் காதல்னா மட்டும் சொல்ல வந்து வார்த்தையே வர மாட்டேங்குது, போகிற போக பார்த்தா நீ இதுலேயே வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஓட்டிடுவ போல இருக்கே, உங்கள் அப்பாட்ட நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், இன்னும் 3 மாதத்தில் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணுறேன்னு, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உன்னெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது, நாளைக்கு காலையில் கோயிலுக்கு வா, நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். என்ன தீபா செய்ய போகிற, நீ ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு வா, நான் உன்னை பார்த்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறேன், அதை அப்படியே செஞ்சால் போதும், நிச்சயம் வந்து அவர் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு நம்ம தீபா வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரம்யா வந்து, எனக்கு இந்த விஷயத்தில் நீ தான் குரு, சரி எஜமானம்மா நான் வந்து அப்புறமேட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம ரம்யா கார்த்திக் தான் வந்து லவ் லெட்டர் எழுதுறோன்னு தெரியாமல் ரம்யாக்குங்கிற நினச்சிக்கிட்டு லவ் லெட்டர் வந்து எழுதுறாங்க வேற ஒரு பையனுக்காக. ஆனால் எழுதுறது வந்து கார்த்திக் தானே, அவங்களுக்கு தெரியல போல இருக்கு. ரொம்ப வந்து கார்த்தியை நினச்சிக்கிட்டே வந்து வர்ணிச்சு எழுதுறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா கோயிலுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு இன்னமும் வந்து காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, என்ன ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணீங்களோ, பின்ன இருக்காதா, வெயிட் பண்ணதெல்லாம் பிரச்சனை இல்லை, பட்டமாக இருக்குல்ல, அப்படி என்ன திட்டம் போட்டு வச்சிருக்க, இன்றைக்கி இதுக்கான முடிவு தெரிய போகுது, அதுவும் நல்ல முடிவாக தான் தெரிய போகுதுன்னு சொன்னோன்னே கோயில் வந்து பெல் அடிக்குது. பாத்தியா இந்தா பழைய ஐடியா தான் இருந்தாலும் அந்த காலமாக இருந்தாலும் சரி இந்த காலமாக இருந்தாலும் சரி நமக்கு இதுதான் சக்ஸஸ்ஃபுல்லாக கை கொடுக்கும், நீ சொல்லையே பயப்படுற, அவர் முன்னாடி நிற்கவே நீ பயப்படுற, ஆமாண்டி அவர் முன்னாடி நிற்கவே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, எப்படி என்னடி ஐடியா பண்ணி வச்சுருக்க, இந்த லவ் லெட்டர் அப்படின்னு நம்ம தீபா வந்து கொடுக்குறாங்க. டேய் என்ன எழுதியிருக்கேன்னு சொல்லி படித்து பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஏய் சூப்பரான கவிதை வார்த்தையெல்லாம் எழுதி வச்சிருக்கேன், உன் ஹஸ்பண்டை நினச்சி எழுதினியா? ஆமாம் என் ஹஸ்பண்டை நினச்சி தான் எழுதினேன், இருந்தாலும் உனக்கும் மேட்ச் ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே சூப்பராக இருக்குமா, ரொம்ப thanks, என்ன பதில்னு நீ கேட்டுட்டு சொல்லணும் சரியா, அவர்கிட்ட நீ கொடுத்தன்னு வச்சுக்கியேன் பாட்டப்படுவ, யார் மூலியமாவது இந்த ஃபைலை கொண்டு போய் சேர்த்துரு சரியா. ஏய் என்னடி எல்லா விஷயத்துலையும் நீ ஐடியா வந்து சொல்லிக்கிட்டே இருக்க ஐடியா மணியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல ரம்யா. நான் தான் உங்கள் அப்பாவுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்கேன்னு சொன்னேன்ல, A to Z plan பண்ணி வச்சுட்டேன். நீ லவ்வை மட்டும் சொல்லி முடியுமா? அடுத்தது பொண்ணு பார்க்க வந்து போகிற மாதிரி நம்ம மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். என்னது மாப்பிள்ளை பார்க்கவா? ஏய் என்னடி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்க? பின்ன உனக்கு தான் கல்யாணம் பண்ணுங்கிற கொஞ்சம் கூட வந்து தெரியலையே பக்குவம்லாம். அதனால தான் நான் வந்து களத்தில் வந்து இறங்கிட்டேன். கொஞ்சம் விட்டால் அடுத்த முகூர்த்தத்துலேயும் எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணிடுவா போல இருக்கேன்னு சொல்லிட்டு பேர் மட்டும் சொல்லாமல் ரம்யா மட்டும் வெக்கப்பட்டுட்டே போகிறாங்க. ஏய் மேடமுக்கு வெக்கம்லாம் வருதுங்கிற மாதிரி தீபா வந்து கிண்டல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க நம்ம ரம்யா. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து வந்து ஐஸ்வர்யா வந்து பார்க்குறாங்க. லவ் லெட்டர் எழுத போகிறாங்களா? நிச்சயம் கார்த்திகிட்டான் கொடுக்க போகிறா. கார்த்திகிட்ட கொடுத்தா விவகாரம் வேறு மாதிரி ஆகிடுமே. எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இந்த விஷயம் சப்பன்னு முடிஞ்சிடும். இதை நம்ம வேறு மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து தீவிரமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க திருப்பி வந்து கம்பெனிக்குள்ளே வராங்க. வந்துட்டு ரம்யா ரூம் பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலன்னு சொன்னோன்னே ரம்யா ரூம் பக்கம் லைட்டாக கதவை திறந்து அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க. இவன் என்ன இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, அதுவும் தீபா தான் அவங்களோட ஒய்ஃபுன்னு தெரிஞ்சா இவ என்ன செய்வா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப இந்த ஃபைலுக்குள்ளே நம்ம வச்சு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா லவ் லெட்டரை வந்து ஃபைலுக்குள்ளே வச்சிடுறாங்க. ஒரு அசிஸ்டண்ட்டை வந்து கூப்பிட்றாங்க நம்ம ரம்யா. அவங்களும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த ஃபைலை வந்து கார்த்தியை வந்து இன்ச் பை இன்ச்சாக வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா மேடம்? எதுக்கு மேடம் அவர் வந்து செக் பண்ணணும்? அவர் ஏற்கனவே வந்து இதில் டேலண்ட்டாக இருக்காப்புல, எதுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, பின்ன இதுக்குள்ளே நான் லவ் லெட்டர் வச்சுருக்கேன், கொஞ்சம் பார்த்து வந்து அவர்கிட்ட கொடுங்க நான் சொல்ல முடியும், இப்படி தான் வந்து சொல்ல முடியும், போங்க சொன்ன வேலையை செய்யுங்கன்னு சொல்லி ரம்யா வந்து அவங்கள அமுச்சு வச்சோன்னே அப்படியே வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அந்த ஃபைலை வந்து கொடுங்களேன், முதல்ல நீங்கள் யார் என்ன ஏதுன்னு ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. இருங்கன்னு சொல்லி ஒரு 10,000 ரூபா பேமெண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த லெட்டரை மட்டும் எடுத்துடுறாங்க. நம்ம ஐஸ்வர்யா எடுத்து முடிச்சுட்டு அப்படியே கையில் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ போய் வந்து கார்த்திகிட்ட அந்த இதை கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னா ஃபைலை வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணுறாங்க நம்ம கார்த்தி. எதுக்காக நம்மளை வந்து இந்த ஃபைலை வந்து செக் பண்ண சொல்லணும், ஒன்றும் புரியலையே தம்பி. நீங்கள் கான்ட்ராக்ட் விஷயமா வந்து மேடம் ஹெல்ப் பண்ணீங்களே, அதனால அடுத்த கான்ட்ராக்ட் விவகாரம் இருக்கும், அடுத்தது என்ன இவங்க ரெண்டு பேருக்கு ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாணிக்கம். ஒரு பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஐஸ்வர்யா சீக்கிரம் வந்து ஐடியா பண்ணு அப்படின்னு சொல்லும்போது லெட்டரில் வந்து திருப்பி வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ் லெட்டர் வந்து எழுதுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். திருப்பி அந்த ஃபைல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது மேடம் கேட்குறாங்க, உங்களுக்கு ஓகேயானு. என்ன எதுக்கு கேட்டாங்க, நான் ஓகே சொன்னதாக சொல்லிடுங்க, எல்லா ஃபைலும் கரெக்டாக தானே இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க.
இந்த விஷயத்தை வந்து மேடம்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க குடுகுடுன்னு போகிறாங்க. போகிறப்ப இந்தாப்பா இன்னொரு 10,000 வச்சுக்க, இந்த லெட்டரை வந்து நான் வைக்கிறேன், ஆனால் இதை பற்றி மூச்சு விடக்கூடாது, நீ போய் கொடுத்துருன்னோடனே மேடம் கார்த்தி வந்து ஓகேன்னு சொன்னார் மேடம். என்னது ஓகேன்னு சொன்னாரா? ஒன்றும் புரியலையே, மனசுக்குள்ளே வந்து ரெக்கை கட்டி பறக்குதே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, இந்த சந்தோஷமான விஷயத்த வந்து நம்ம தீபாட்ட சொல்லணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த பேப்பர் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா ஐ டு லவ் யூங்கிற மாதிரி தான் எழுதி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா இதை பார்த்தோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை எக்ஸ்ட்ரானரியாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.